தென் கெரோலைனா மாகாணத்தில் அல்கோலு என்கிற கிராமம். பள்ளி முடிந்த குழந்தைகள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த நேரம். பெட்டி மற்றும் மேரி என்ற இரு பெண் குழந்தைகள் மேரி பாப்ஸ் மலரை தேடி சென்று கொண்டிருந்தனர். பெட்டிக்கு வயது 11, மேரிக்கு வயது 7. மேரிக்கும் பெட்டிக்கும் மேரி பாப்ஸ் மலர் எதுவும் கிடைக்கவில்லை. தூரத்தில் ஜார்ஜ் டின்னி அவனது தங்கை ஏமியும் வந்து கொண்டிருந்தனர். பெட்டியும் மேரியும் அவர்களிடம் சென்று மேரி பாப்ஸ் மலர் எங்கு கிடைக்கும் என கேட்டனர். அவர்களுக்கு தெரியவில்லை. ஜார்ஜ் டின்னியையும் ஏமியையும் கடந்து அவர்கள் சென்றனர். மரங்களை ஏற்றிய ட்ரக் ஒன்று அவர்களை கடந்து சென்றது. மாலையிலிருந்து ஊர் பரபரப்படைந்தது. பெட்டியும் மேரியும் காணவில்லை. 100-லிருந்து 200 பேர் குழு குழுவாக ஊர் முழுக்க இரு பெண் குழந்தைகளையும் தேடி அலைந்தனர். ஸ்டின்னி குடும்பத்துக்கு தகவல் சென்று சேர்ந்தது. சிறுவன் ஜார்ஜ் ஸ்டின்னி தந்தையுடன் சேர்ந்து இருவரையும் தேடி கண்டுபிடிக்க புறப்பட்டான். இரவு கடந்தது. நம்பிக்கைக்குரிய தகவல் ஏதும் கிடைக்கவில்லை. தேடுதல் முயற்சியும் தொடர்ந்து கொண்டிருந்து விடியும் நேரத்தில் முக்கியமான திருப்பம் நேர்ந்தது. ஒரு சிறுவன் ஆலை முதலாளியின் காட்டுப்பகுதி அருகே செல்லும்போது முக்கியமான விஷயம் கண்ணில் தட்டுப்பட்டது. அனாதையாக கிடந்த சைக்கிள். சுற்றி யாருமில்லை. சந்தேகம் கொண்ட சிறுவன் சைக்கிளுக்கு அருகே செல்கிறான். அதிர்ச்சி. சைக்கிளுக்கு கீழே இரண்டு பெண் குழந்தைகள் சடலங்களாக கிடக்கின்றனர். உடல்கள் கூராய்வுக்கு கொண்டு செல்லப்பட்டன. போராட்டம் எதுவும் நடந்தது போன்ற அடையாளங்கள் உடலில் இல்லை. மேரியின் வலது புருவத்துக்கு மேல் மண்டையோடு வரை செல்லும் அளவு ஆழத்துடன் வெட்டு இருந்தது. பெட்டியின் தலை பலமுறை தாக்கப்பட்டிருக்கிறது. அவளின் பின்மண்டை எலும்புகளாக உடையும் அளவுக்கு தாக்கப்பட்டிருந்தாள். மதிய வேளை. 8 வயதான ஏமி வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தாள். வேகமாக இரண்டு கருப்பு நிற கார்கள் வந்து வீட்டுக்கு வெளியே நின்றன. அதற்குள்ளிருந்து வெள்ளை இனத்தவர் சிலர் இறங்கி வீட்டை நோக்கி வந்தனர். ஏதோ நடக்கப் போகிறது என்ற பயத்தில் ஏமி ஓடி ஒளிந்து கொண்டாள். வீட்டுக்குள் நுழைந்தவர்கள் ஜார்ஜையும் ஜானியையும் பிடித்து கைவிலங்கு பூட்டினர். தரதரவென இழுத்துச் சென்றனர். ஸ்டின்னி ஜூனியரையும் ஜானியையும் அழைத்துச் சென்ற அதிகாரிகள் ஜானியை மட்டும் நெடுஞ்சாலை ஒன்றில் இறக்கிவிட்டனர். ஸ்டின்னி ஜூனியரை விடவில்லை. ஜார்ஜ் ஸ்டின்னியின் அப்பாவுக்கு ஆலையில் வேலை பறிக்கப்பட்டது. வீட்டிலும் நிம்மதி தொலைந்திருந்தது. ஸ்டின்னி ஜூனியரின் குடும்பத்துக்கு இன்னொரு தகவல் கிடைத்தது. ரயில் பாதைக்கு அடுத்த பக்கத்திலிருந்து வெள்ளையின குடும்பங்கள் கும்பலாக ஸ்டின்னியின் வீட்டை நோக்கி வருவதாக தகவல். சிக்கினால் உயிர் இருக்காது. அகோரமாக துடிக்க துடிக்க உயிர் பறிக்கப்படும். அதிகாரம் நிறைந்தவர்கள் செய்யும் அராஜகத்துக்கு எதிர்கேள்வி இருப்பதில்லை. கொஞ்ச நஞ்ச பொருட்களை எடுத்துக்கொண்டு அத்தனை காலம் வாழ்ந்திருந்த வீட்டை விட்டு ஸ்டின்னியின் குடும்பம் தப்பியோடியது. செய்தி அடுத்த நாள் அல்கோலு கிராமத்தையும் தாண்டியது. 2 சிறுமிகள் கொலை, ஒரு சிறுவன் கைது என நாளேடுகள் பரபரப்பாக தலைப்பு செய்திகள் திட்டின. ஸ்டின்னி ஜூனியரை கைது செய்த அதிகாரி பேட்டிகளும் கொடுத்திருந்தார். பெட்டியோட உடலுறவு கொள்ள விரும்பியதாகவும் அதை பெற்றோரிடம் சொல்லிவிடுவோம் என சிறுமிகள் கூறியதில் கோபமடைந்து ஸ்டின்னி ஜூனியர் இரும்பு தடியை எடுத்து பலமுறை இருவரையும் தாக்கிக் கொன்றதாக சொன்னார் அதிகாரி. மேலும்